தாஸ் வாங்க. Jagan, hi Jagan. GV hi. Jagan, hi Jagan. Hari Sabu hi. Aditya hi. கேடி கருவா ஹாய். எல்லாமே subscribe பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு subscribe பண்ணிவிட்டு அப்புறமேட்டு பேசுங்க. ஏன்னா யாருமே subscribe பண்ண மறந்துடுறீங்க. செம்மையாக இருக்கீங்க. Thank you Jagan, thank you. Beauties பாய், ஒரு நிமிஷம். Hi cute girl, thank you.
டிரைவிங் ஹாய் வாங்க. தங்கப்புள்ள சக்தி சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். டேட்டோ மலேசன் மலேசன், சாரி, பேர் தப்பாக படிச்சதா, சாரி. ஹாய் ஹாய் ஹாய். சிரிச்சா அழகா இருக்கீங்க. சிரிக்கலாமே, அதில் என்ன சிரிக்க வந்துச்சா? பிரசன்னா ஹாய் தங்கம் ஹாய். உங்கள் saree reel super, thank you. Like you GV, தேங்க்யூப்பா. அன்யூ சேஃப் இருக்கு, க்யூட்டாக இருக்க, thank you. Very good morning to looking so very lovely and very beautiful with very beautiful eyes today beautiful, thank you. First புதுசாக பார்க்குறவங்களாம் ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட பேசலாம். ஏன்னா யாருமே subscribe பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் நான் வந்து எப்படி சொல்கிறது, ஏன்னா ஃபஸ்ட்டு லைவ் போகிறதே வந்து என்னோடய சேனல் கொஞ்சம் என்கரேஜ் ஆகணும், அதுக்கோசம் தான் நான் மெயின் லைவே அதுக்கு தான் நான் வரேன். ஆனால் யாருமே வந்து சும்மா லைவில் பேசுகிறீங்க, கலாய்க்கிறீங்க, அசிங்கமாக பேசுகிறீங்க, பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க, போயிடுறீங்க. நிறைய பேர் support பண்ணுறீங்க, நான் அவங்கள சொல்லலை. support பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. உண்மையாக நிறைய பேர் ரொம்ப ரொம்ப support பண்ணுறீங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து ஏன் subscribe பண்ண மாட்டேங்கன்னு தெரில. அப்படியே உங்களுக்கு டவுட்டானா நம்ம சேனலை செக் பண்ணுங்கள். நான் வந்து சும்மா லைவ் போட்டுட்டு அந்த லைவில் இருக்கிற சீன் எடுத்து அதே ஷார்ட்ஸாக போட்டுட்டு நான் வந்து அதுக்கோசம் வரல. என் சேனலை என்கரேஜ் பண்ணணும். எனக்கு வந்து ஒரு யூடியூபர், ஒரு சின்ன யூடியூபரானால் கூட போதும். அதனால தான் நம்ம சேனல் வச்சுருக்கிறது. அதில் வந்து மெயின் ரீசன் என்னென்னா லாங் வீடியோஸ் போடுறோம், ஷார்ட்ஸ் போடுறோம், அப்புறமேட்டு லைவ் வந்து மெயின் காரணம் அதுதான். நீங்கள் வந்து சும்மா நான் லைவில் வந்து நீங்கள் பேசுகிறீங்க, என்ன கலாய்க்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு போகாதீங்க. மெயின் என் சேனலை subscribe பண்ணுங்கள். நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் போய் செக் பண்ணுங்கள், வீடியோஸ் நல்லாயிருக்கா, ஷார்ட்ஸ் நல்லாயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கூட subscribe பண்ணுங்கள். Okay, food Tamil channel thank you. Ramachandran hi, subscribe பண்ணிக்கோங்க. ஓம் அக்கா நீங்கள் சிலுக்கு மாதிரி இருக்கலாம். Okay, thank you. Samal hi Samal, yes hi sister. Pragisht hi, வணக்கம் ஃப்ரம் மகேந்திராவா? அல்ல, நல்லா இருக்கு, அழகாக இருக்கு. Thank you Prasanna. Hi சின்ன தம்பி ஹாய். கோபி ஹாய். ஹாய் அழகி, thank you.
சஞ்சய் ஹாய் சஞ்சய். வணக்கம் மேடம், வணக்கம். ஹாய் பிரசன்னா, சாரி. ஏன் அழகி இவ்வளோ அழகாக இருக்கீங்க அழகி? பட் உங்கள் பியூட்டி டிப்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் அழகி. பியூட்டி டிப்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஆனால் இப்போ நானே எடுத்துக்கல. அதனால தான் என் ஃபேஸ் கொஞ்சம் உங்களுக்கு தெரியுதா, கொஞ்சம் பிம்பிள்ஸ்லாம் வந்த மாரி இருக்குது. தெரியுதான்னு தெரியல. ஏன்னா நானே அதை ஒழுங்காக ட்ரை பண்ணல. ஆனால் நான் பண்ணுவேன், நிறையவே பண்ணுவேன். நான் வீட்டில் வந்து கடையில் இது வரைக்கும் நான் பியூட்டிஷியன் உண்மையாக யாரும் நம்ப மாட்டீங்க. உண்மையாக சொல்கிறேன், யூடியூப்பில் வந்து சும்மா உருட்டுறத நல்லா நம்புறீங்க. உண்மையாக சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க. இது வரைக்கும் அன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் வந்து ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணிங்களா? நான் பியூட்டிஷியன்னு போய் என் ஃபேஸில் ஃபஸ்ட்டு வாட்டி நான் என் ஃபேஷியலும் அப்புறம் வேறு என்னமோ பண்ணாங்களே, எனக்கு அதெல்லாம் அவ்வளோ கூட தெரியாது. ஃபேஷியலும் ப்ளீச்சிங்கும் இது வந்து நான் என் கல்யாணத்துக்கு தான் பண்ணேன். 5 வருஷம் ஆகுது. நான் அப்போ பண்ணது தான். இப்போ என் ஃபேஸ்க்கு நான் எதுவுமே பண்ணல. வீட்லேயே வந்து நான் நிறைய பண்ணியிருக்கேன். அப்போ கல்யாணம் ஆகும்போது நிறைய கடலை மாவு யூஸ் பண்ணுவேன். அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஹேர் எதுவுமே ஸ்ட்ரைட் பண்ணலை. என் ஹேரே அப்படி தான். அதுவும் எனக்கு ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. நான் கூடிய சீக்கிரத்தில் ஸ்ட்ரைட் பண்ணுவேன். எனக்கு வந்து அது ஃப்ரீ ஹேர் விட்டு காற்றுல போனால் அப்படியே கலைஞ்சிருது. அது எனக்கு பிடிக்கவும் மாட்டுது. அப்படியே சிக்கலாயிடும். அப்படியே இந்த இடத்துல வந்து அப்படியே காற்றுல போனால் அப்படியே சுருண்டுக்கும், சிக்கலாகிட்டே இருக்கும். அதனால் எனக்கு ஸ்ட்ரைட்டிங் பண்ணணும்னு ஆசை. பியூட்டி டிப்ஸ் வந்து நான் கடலை மாவு வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் எதுவுமே யூஸ் பண்ணலை. ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுவேன், நிறையவே யூஸ் பண்ணுவேன். அப்புறம் தக்காளியும் மஞ்சாத்தூளும் வச்சு சர்க்கரை வச்சு ஸ்க்ரப்பு பண்ணுவேன். ஃபஸ்ட்டு மஞ்சள் வச்சு ஸ்க்ரப் பண்ணிட்டு அப்புறம் சர்க்கரை வச்சு ஸ்க்ரப் பண்ணுவேன். அப்படின்னா சர்க்கரை வச்சு பண்ணிட்டு அப்புறம் மஞ்சள் தூள் பண்ணுவேன். அதெல்லாம் எனக்கு வந்து கரெக்டாக பண்ணணும்னு தெரியாது, ஆனால் நான் பண்ணிகிட்ருப்பேன். அப்புறம் கடலை மாவு கூட மஞ்சாத்தூள், தயிர், தேன் ஆட் பண்ணி யூஸ் பண்ணுவேன். நிறைய பண்ணுவேன். ஃபோனில் பார்த்து தான் பண்ணுவேன். கூகுளில், யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணி அப்படின்னு பார்ப்பேன். ஆனால் வந்து நான் இது மெடிக்கலில் போய்ட்டு இந்த க்ரீம் அந்த க்ரீம் வாங்கி போட மாட்டேன். அப்புறம் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணணும்னு ஆசை, அதுவும் யூஸ் பண்ணதில்ல. சோப்பு தான். ஒரு மாதம் ஆனால் இன்னொரு 6 மாதத்துக்கு வாங்க மாட்டேன். அந்த மாரி தான். சஞ்சய் இல்லை, சனுஜ், சஞ்சயா, சஞ்சு. அழகிக்கு காலை வணக்கம். வணக்கம். நீங்கள் இன்னும் ஸ்டேஜ் தான் ரீச் ஆகல. இல்லை, 22 எனக்கு. நீ ரொம்ப அழகாக இருந்தா அப்புறம் என்ன பண்ணணும்? இருந்தால் அப்புறம் அப்படி தானே பண்ணுவாங்க. வாரம் வாரமாக என்ன பண்ணணும்?
எனக்கு ஒன்றும் புரியல. உங்கள் மேக்கப் ஓவராக போட்டிங்கன்னா அப்புறம் அப்படி தான் இருக்குமே. அதான் சொல்கிறேனே, மேக்கப் இப்படி தான். அந்த மாரி நிஷ்கா ரகுமான், நான் உண்மையாக மேக்கப் போடணும்னு நினச்சா எப்படி வேணால் போடலாம். நான் இப்போ என் ஃபேஸில் இருக்கிறது நீங்களே கண்டுபிடிக்கலாம். லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன். சரி, நான் லிப்ஸ்டிக் போட்டு போடலன்னு சொல்லலாம்ல. லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், பொட்டு வச்சுருக்கேன், சந்தனம் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். போன மாதம் வரைக்கும் பான்ஸ் யூஸ் பண்ணியிருந்தேன் நான். இந்த மாதம் வந்து பான்ஸ் கூட காலி. ஆனால் வெறும் சன்க்ரீம் மட்டும் போட்டிருக்கேன். சன்க்ரீம் இருக்குது. பான்ஸ் யூஸ் பண்ணுவேன். சன்க்ரீம் வந்து இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னால் போட்டதில்லை, இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். அதுவுமே என் தங்கச்சி வாங்கி கொடுத்துட்டு போனான். அப்புறம் இதே மேக்கப்னு சொன்னால், நான் மேக்கப்பு போட்டேன்னா ஐலைனர் போட்டால் மேக்கப் பண்ணுறீங்க, அதெல்லாம் மேக்கப் இல்லை. ஒரு பியூட்டிஷியன் போய் கேட்டு பாருங்கள் மேக்கப்னா என்னன்ட்டு. லிப்டிக் போட்டால் மேக்கப்புன்றீங்க. இந்த இடத்துலையே ஒரு 10 கோட்டுக்கு மேலே பட்டி எழுப்பி நம்ம ஃபேஸே இல்லாமல் வேற ஒரு ஃபேஸ் வருதுங்க, அதுதான் makeup. Hi sister, hi Subramani. என்னோட சிரிப்பு தான் அழகுடா, thank you. Name ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமே வாட்ஸ்அப்பில். ஆஹா, ஆடி மாதம் அம்மா வீட்டுக்கு போகலையா? லிப்ஸ்டிக் நல்லாயிருக்கு, thank you. நானா புது பொண்ணாங்க ஆடி மாதம் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு. டாக்டர் அக்கா வாங்க. எனக்கு ஒரு பேபி இருக்குது. 3.5 வயசு ஆகுது அவனுக்கு, 4 வயசு ஆக போகுது. அவன் ஸ்கூல் போயிருக்கான் இப்போது. கதை ரொம்ப பேர் போர் அப்படியா? ஐயோ. ஹாய் ஹாய் சிஸ்டர் வாங்க. சாம் ஹாய் அக்கா. 2 நாளாக கொஞ்சம் ஒர்க்காக தான் லைவ் வர முடியல. ஓகேடா, பரவாயில்ல. ஹாய் ஐஸ் அழகி, உன்னோட டேட் ஆஃப் பர்த்? ஆஹா இல்லை, 2 2003 கூட கிடையாது, 2002. மஜாவாக இருக்க புரியல. முகே முனி முனியா முனி ஹாய் முனி. முனியாவா? எந்த ஊர்? செங்கல்பட்டுப்பா. ஸ்ரீ ஹாய்ப்பா. வினோ ஹாய். பிரகாஷ் ஹாய். சாப்பிட்டீங்களா? Shorts reel super, thank you. Good evening Vino. Subha sister, உங்கள் லைஃப் பாருங்க. இப்படியெல்லாம் வந்து வீடியோ போட்டால் உங்களோட ப்ரைவேட் மென்டல் ஹெல்த் எல்லாம் அப்புறம் ஃபீலிங்ஸ் ஒன்றும் இல்லாமல் போயிடும் சிஸ்டர். சுபாஷ், அப்படிலாம் இல்லை சுபாஷ். இப்போ வந்து எனக்கு யூடியூப் சேனல் ரன் பண்ணணும்னு ஆசை, எனக்கு வந்து ரீல்ஸ் பண்ணணும்னு ஆசை, அவ்வளோதான். ஏன்னா நான் வீட்டில் இருக்கேன். வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட நான் இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். நான் வந்து தம்பி பார்த்துக்கணும், நான் ஸ்கூல்லேருந்து இட்டு வரணும். சரி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போகலான்னு நினச்சேன். அங்கேருந்து வேலைக்கு போகலான்னு பார்த்தா வேன் வந்து நம்ம வீட்டுக்கு லாஸ்ட்டாக தான் வருது. 4 மணி 4:30 மணி ஆயிடுது. 2:30 மணி ஸ்கூலுக்கு குழந்த வரத்துக்கு 4:30 மணி ஆயிடுது. வேலைக்கும் போக முடியாது பாப்பா பார்த்துக்கிறதுனால. அதனால் நான் வந்து இதை ரன் பண்ணுறேன். இந்த லைவ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாட்ச் அவர் முடிக்கணும். நான் வாட்ச் அவர் முடிஞ்ச பிறகு லைவ் வருவேனான்னு எனக்கே தெரியல. எனக்கு லைவ் ஸ்டார்டிங்கில் போடும்போது அவ்வளோ பயந்துன்னு தான் போட்டேன். இப்போ நான் அதெல்லாம் வந்து எனக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் நான் அந்த கமெண்ட் ஃபஸ்ட்டு வேடை பார்ப்பேன். அந்த பேட் கமெண்ட்டாக இருந்ததுன்னா நான் அதை படிக்கவே மாட்டேன் ஃபுல்லாகவே. நான் ஸ்கிப் பண்ணிட்டு நான் பாட்டுன்னு என்னோடய சப்ஸ்கிரைபரோட இது மட்டும் படிச்சுட்டே வருவேன். நான் லைவ் இதே ரெகுலராக போட மாட்டேன் சுபாஷ். நீங்கள் சொன்னதுலேயுமே எந்த தப்புமே இல்லை. என் வாட்ச் அவர் முடியணும், அதுக்கப்புறம் என் சப்ஸ்கிரைபருக்கோசம் ஒரு மாதத்தில் ஒரு வாட்டி, நான் வாரத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி வருவேன் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க நினைக்கலாம் லைவில் வந்து எல்லாரையும் subscribe பண்ண வச்சுட்டு இப்போ சப்ஸ்கிரைப் அதுவுமே என் வாட்ச் அவர் முடிஞ்சோடனே தான் நான் பண்ணுவேன். இல்லைன்னா நான் இப்பயுமே லைவ் வரது வந்து எல்லார் லைவும் பாருங்கள் சுபாஷ், எல்லாமே ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் வருவாங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி 1 மணி நேரம், அதுலேயுமே வியூஸ் பொறுத்த வரைக்கும் தான் இருக்குது. நல்லா போச்சுன்னா ஒரு மணி நேரம் பேசுவேன், இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு நான் லைவ் முடிச்சிடுவேன். எனி டைம் லைவ்லேயே இருக்க மாட்டேன். அதுமாதிரி 3 வாட்டி 4 வாட்டி போட மாட்டேன். அது என் சப்ஸ்கிரைபர் என்ன சொல்கிறான்னு பார்ப்பேன். வாட்ச் அவர் முடிஞ்சோடனே லாங் வீடியோ போடுவேன். அப்புறம் லைவ்லேயே கேட்பேன், நீங்கள் வாங்க உங்கள் சப்போர்ட் இன்னும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா திருப்பியுமே நான் ஒரு நாளைக்கு வாட்ச் அவர் முடிஞ்சிச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் வருவேன். இப்போ வாட்ச் அவருக்கோசம் தான் நான் 1 மணி நேரம் பேசுகிறேன். அதுமாதிரி 1 மணி நேரன்றதை நான் பாதியில் முடிச்சுட்டு போயிடுவேன், அவ்வளோதான். ஏன்னா இதில் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு பேசிட்டு அப்புறமேட்டு கூட பேட் கமெண்ட்ஸ் எதுவுமே பண்ணலாம். MK hi, please வாட்ஸ்அப்பில். ஆஹாங்க, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள்? செங்கல்பட்டுங்க. வேல்முருகன் ஹாய். சரண் சந்தூர் ஹாய். இப்போ உனக்கு ஏஜ் 23 தான். ஆமாம் வேல்முருகன், உங்களுக்கு உங்கள் lovely super, thank you Murugan. We are நல்லா இருக்கேன். சரண் சந்தூர் ஹாய். மகளே வணக்கம். வணக்கம் Sri, super, thank you. Manikandan hello.
இந்த பூவா? அதுக்கு ஓகே தீபக், அதுக்குன்ட்டு என் வயசு தெரியாமல் நீங்கள் கூப்பிடலாமா? எனக்கு 22 வயசு தான் ஆகுது. ஹாய் சிஸ்டர், வாழ்த்துக்கள். Thank you Boopathi. Me sound second time அப்போல்லாம் இல்லையே, இன்னைக்கு அழகா இருக்கீங்க. Thank you Prakash. அழகி செங்கல்பட்டு, நானும் செங்கல்பட்டு தான். இந்த ஏரியாவோட அழகி. Thank you. ஹலோம்மா. ஹாய் அமுன் காசி, ஹலோப்பா. ஹாய். நீங்கள் வந்தால் மட்டும் போதும். ஐயோ சிஸ்டர், நான் உங்களை எதுவும் தப்பாக சொல்லாமல் இங்கே 100 பேரில் 80 பேர் அதான் அப்படி சொன்னேன். And thank you for your caring reply sister. Okay. How are you? நல்லா இருக்கேன். Hi sweetie, how are you dear? நல்லா இருக்கேன். ஹிந்தி மில் பீட் சாங். சாப்பிட்டாச்சா குட்டிமா? சாப்பிட்டேன். அழகி அதிசயம் என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அழகின் அதிசயம்லாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. எல்லாமே இருக்கு, அழகு தான். நான் என்ன ஒன்று. சத்யா அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லைவ் போடுறீங்களா? நம்ம லைவ் போட்டு 2 மாசமாக லைவ் போட்டிருக்கோம். உங்கள் சிரிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் டியர். Thank you. இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கீங்க இருக்காக்கா. Okay, thank you. கண்ணோட yes. How are you married? ஆமாம். ஹாய். இது மாதிரி தான், இது மாதிரி தாங்க பேசுவாங்க. நீ எதுவும் எந்த ஏரியாப்பா? செங்கல்பட்டுப்பா. ஸ்ரீ பாய். ஹாய். புரியல எனக்கு. தட்டம் பட்டம் பயமா? 22 தான் your age. ஆமாம். சிங்கிங் சேலஞ்ச் வீடியோ போடுங்க. புரியல.
சேலஞ்ச் வீடியோ போடுங்க அக்கா ப்ளீஸ். போடுறேன் போடுறேன். ஆள் யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க, எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. டீ சாப்பிடுங்க. செங்கல்பட்டில் எந்த ஏரியாப்பா? செங்கல்பட்டில் செங்கல்பட்டு, அதை எந்த ஏரியாலாம் சொன்னால் தெரியாது. ஹாய் தீனா பில்லா தலை ஹாய். புதுசாக பார்க்குறவங்களா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கலாமே. ஆமாம், செங்கல்பட்டு தான்ப்பா, செங்கல்பட்டு தான். மழை வர மாதிரி இருக்கு. வீடியோ போடாம. ஹலோ மலையாளி, மலையாளின்னா பியர் தான் சொல்லு சொல்லு. ஹலோ ஹாய், சாப்பிட்டீங்களா அக்கா? மதியம் என்ன லஞ்ச்? இன்னைக்கு வந்து லஞ்ச் வந்து காலைல இட்லி சாப்பிட்டேன். மதியானம் என்ன சாப்பிட போகிறேன்னு எனக்கே தெரில. செய்யணும் அதுக்கப்புறம் நான் இட்லியே சாப்பிட்டாலும் சாப்பிட்டுப்பேன். ஈஸ்வரன் ஹாய். ஈஸ்வரன். ரவி ஹாய். ரவி ரவிலாம் லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஹாய். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சேனலை subscribe பண்ணலாமே. ஏன் subscribe மட்டும் பண்ண மாட்டீங்க? Subscribe பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, நான் நின்றுட்டே பேசுகிறேன். தலைக்கு குடிச்சிருக்க, தூக்கம் வர மாதிரி இருக்கு. மணி 1ஆவது. லஞ்ச் சாப்பிட்டீங்களா? ஏன் இட்லி சாப்பிட்றீங்க? அப்படி இல்லைங்க, இட்லி நான் சாப்பிட்றேன்னு சொல்லி காலைல சாப்பிட்டேன். மதியம் இட்லி இருக்குது, அதனால் இட்லி சாப்பிட்டாலும் சாப்பிடுவேன். ரவீந்திரா விஸ்வந்த் ஹாய். செய்யணும், பொறுமையாக செய்வேன். காலையில எப்பவுமே சாப்பாடு செய்வேன், இட்லி ஊற்றிட்டு உடனே செஞ்சிருவேன். இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளிக்கிழமை வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. Hi dear Sathya hi. புதுசாக பார்க்குறவங்களாம் ஃபஸ்ட்டு subscribe பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க. ஃபஸ்ட்டு subscribe பண்ணிவிடுங்க, அது போதும் எனக்கு. ஹாய் ஸ்ரீ ஹாய்.
சரி, அப்பத்துலேருந்து ஹாய் தான் சொல்லுங்க, அழகாக பேசலாமே. கிராஃப்ட்ஸ் ஹாயா ஒய். அன்பானவளே சத்யா, thank you. என்ன பண்ணுற? சும்மா தான் உங்ககிட்ட பேசணும். தியா வா தியா. என்ன தியா ஆளையே பார்க்க முடியல உங்களை. ஹாய். Okay okay. என்ன பண்ணுறீங்க? லைவ் தான் போட்டுட்ருக்கோம். நீங்கள் தான் லைவுக்கே வர மாட்டீங்க. சாப்பிட்டேன் தியா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ் பக்கமே ஆளை காணுமே, ஏன்? நீங்கள் எனக்கு வேலைக்கு லீவ் போட்டியாமா? இல்லை அண்ணா, அப்படிலாம் இல்லை. நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் எப்போ வேலைக்கு போகிறேன்னு உங்ககிட்ட சொன்னேன்? நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் வெளியே வேலைக்கெலாம் போகணுன்னு எனக்கே தெரில. பானு ஹாய். பானு பானு புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் subscribe பண்ணிக்கோங்க, கொஞ்சம் support பண்ணுங்கள். தோசை சாப்பிட்டியா திவ்யா? ஓகே, இப்போ தான் உன் கமெண்ட் பார்த்தேன் தியா. சாரி தங்கச்சி. ஓகே அண்ணா, அதனாலலாம் ஒன்றுமே இல்லை. தெரியாமல் தானே கேட்டீங்க, பரவாயில்ல. ஹாய் செல்லப்பட்டு, எப்படி இருக்கம்மா? சாப்பிட்டியா? யார் அது? தனா ஆக்டிங் சென்னை. புதுசாக பார்க்குறீங்களா? எப்படி ஏற்கனவே பார்த்த மாதிரி பேசுகிறீங்க? நல்லா இருக்கேங்க. அக்கா பிம்பிள்ஸ்க்கு என்ன பண்ணால் போகும் அக்கா? பிம்பிள்ஸ்க்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுங்க. நான் வந்து கொஞ்சம் பிம்பிள்ஸ் வந்துட்டாலுமே அது போகிற வரைக்கும் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் வந்து அலோவேரா யூஸ் பண்ணுங்க. தம்பி எங்கம்மா? ஸ்கூலுக்கு போயிருக்கான். பிஸி கொஞ்சம், அதான் லைவ் வர முடியல. ரொம்ப தான் பிஸி. ஓகே. என்ன தெரியலையா? தெரியலையே, உண்மையாக தெரியல. மாதேஷ் ஹாய். மாதேஷ் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Super, thank you.
பாட்டாண்ணா சார்ண்ணா? பாட்டு எனக்கு பாட தெரியாது. இப்போதான் subscribe பண்ணம்மா. Thank you மாதேசனாட், ரொம்ப நன்றி. ஹாய்மா. ஹாய் விஜயபாவனா? சாரி, பேர் தப்பாக படிச்சிருந்தா சாரி. முருகநாதன் ஹாய். புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நீங்கள் லைவ் போடும்போது நான் வீட்டு எல்லா வேலையும் முடியும், அப்புறம் தூங்குவேன் சத்யா. ஓகே தியா. ஃபோன் நம்பர்லாம் கிடையாது. இன்ஸ்டாவில் லைவ் போடுவீங்களா? ஆஹாங்க, இன்ஸ்டால லைவ் போட்டு பழக்கமே இல்லைங்க. ஃபோன் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு வந்து அதான் சொன்னல, காலைல இட்லி சாப்பிட்டேங்க. தூக்கம் வந்து இருக்கு. உக்காஞ்சிருந்தா தூக்கம் வருதுன்னு பார்த்தேன், நின்னா தூக்கம் வந்து. டயட் இப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு இட்லி சும்மா சாப்பிட்டேன். ஹேர் செம்ம அழகாக இருக்கு. நானும் யார் லைவும் போக மாட்டேன், உங்கள் லைவ் வருவேன். ஓய், thank you தியா, ரொம்ப நன்றி தியா. ரொம்ப நன்றி. இந்தமாரி உண்மையாக சொல்கிறேன், இந்தமாரி நிறைய பேர் எனக்கு support பண்ணுறதுனால தான் நான் லைவுக்கே வருவேன். இல்லைன்னா எனக்கு அதுவே போர் தான் லைவ் வரவே. என் வாட்ச் அவர் முடியணும் யூடியூப்பில் வந்து நான் கொஞ்சமாவது இது பண்ணணும், அதுக்கோசரம் தான் லைவ் போடுறேன். இப்போலாம் வர வர வியூஸ் போக மாட்டேது. அது ஒரு 2 நாள் அதிசயமாக வியூஸ் போச்சு, திருப்பியுமே வியூஸ் போக மாட்டுது. என்ன ப்ராப்ளம்னு ஒன்றுமே புரியல. ஏதோ ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்ற மாரி ஓட்டிகிட்ருக்கேன்.
சரி, டைம் என்ன ஆகுது? சரி, லைவ் முடிச்சுக்கலாம். இது வரைக்கும் support பண்ண உறவுகளுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பாய். சத்யாவின் கூந்தலாக நீ பேசும் கொஞ்சம் தமிழுக்கு வியூஸ் நாங்கள் அழகு. தலை தெளிச்ச மாதிரி தெரியுது. ஆமாம், பின்ன காயிலங்க, அதாங்க சும்மா அப்படியே ஆட்டிட்டு இருக்கேன். Okay bye Sathya. Okay bye. அனைவருக்கும் பாய். எல்லாமே support பண்ணுங்க அண்ட் subscribe பண்ணுங்க. பாய்.